Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்துல தினமும் என்னுடைய ஆன்மீக அனுபவங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நிம்மதியா இருக்குது. உங்களுக்கும் நிறைய அனுபவங்கள் இருக்கும் உங்க வாழ்க்கையை சுற்றி. நீங்களும் வந்து நம்ம சேனல்ல கமெண்ட்ல கண்டிப்பாக பதிவு பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? குடும்பத்துல எல்லாருமே நல்லா இருக்காங்களா? மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அதெல்லாம் தாண்டி நிம்மதியா இருங்க. நிம்மதியா இருக்கிறதுக்கு பணம் காசு எதுவுமே தேவையில்லை. மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே நாம ஏற்படுத்துகிறதுல தான் இருக்குது. அப்படின்னு நான் அட்வைஸ் பண்ணதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாதுங்க, நான் பண்ணிட்டு போயிடுவேன். பட் அந்த சூழல்ல வாழக்கூடிய உங்களுக்கு தான் அதோட கஷ்ட நஷ்டம் எல்லாமே தெரியும். இருந்தாலும் கூட எல்லாமே கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் உங்க வாழ்க்கையில. கவலையே படாதீங்க. நீங்க நினைக்கிறது எல்லாமே உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும். அந்த நம்பிக்கை அப்படின்ற வார்த்தை வந்து சாதாரண வார்த்தை கிடையாதுங்க. சாதாரண வார்த்தையே அது கிடையாது. அது நான் வந்து அட்வைஸ் பண்றேன், அறிவுரை சொல்றேன்ல, நீங்க தப்பாவே எடுத்துக்காதீங்க. பட் அந்த நம்பிக்கை அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது நிச்சயமாக நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை ஒரு நாள்ல ஒரு நாள் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். கடைசி வரைக்குமே நம்பிக்கை விடாதீங்க. இந்த வாழ்க்கை என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. 46 வயது கடந்து 47வது வயதில் நான் வந்து அடியெடுத்து வைக்கிறேன். இன்னைக்கு வரைக்குமே வந்து இந்த அனுபவம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கான பதில் ஒவ்வொரு நாளும் வந்து எனக்கு தெரிய வந்துட்டே இருக்குது. முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அனுபவம் அனுபவம். அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்றதை இப்பதான் நான் கத்துட்டு இருக்கிறேன். கோடி ரூபாய் கொடுத்தா கூட அந்த அனுபவத்தை நம்ம வாங்க முடியாது. என்ன கொடுத்தா வாங்கலாம் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்கணும். இத்தனை வருடங்கள் என்பதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்த வாழ்க்கை கொடுத்தா மட்டும்தான் இந்த அனுபவம் என்ற வார்த்தைக்கான அர்த்தத்தை வந்து நம்ம தேட முடியும். அப்படிதான் வந்து இந்த வயதில நான் வந்து நிறைய அனுபவங்களை பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறேன். நிறைய இழப்புகள் எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ஒரு மறுபக்கம் இருக்கும். அந்த மறுபக்கத்துல கவலை, கண்ணீர், கஷ்டம், இன்பம், துன்பம், மகிழ்ச்சி எல்லாமே கலந்துருக்கும். பெரிய பெரிய இழப்புகள்லாம் இருக்கும், பெரிய வெற்றிகள், பெரிய பெரிய தோல்விகள், தீராத பிரச்சனைகள். வேண்டாம் அந்த வாழ்க்கை வேண்டாம் நமக்கு, விட்டுட்டு ஓடிடலான்ற மாதிரி இருக்கும். எங்க போகிறன்னு தெரியாது நமக்கு. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை எது கொடுக்கும் அப்படின்னா இந்த வாழ்க்கை தான் நமக்கு கொடுக்கும், வேற யாருமே தர முடியாது. அதனால இந்த வாழ்க்கையை வந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா எடுத்துட்டு போறதை விட நிம்மதியா எடுத்துட்டு போங்க. நிம்மதி அதை வந்து காசு பணம் கொடுத்து வாங்கவே முடியாதுங்க. நாமளா உருவாக்கினதுதான் அந்த நிம்மதின்றது நமக்கு கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாத காலங்கள் இருக்கும். அதற்கு முன்னாடி மயிலாப்பூர்ல ஒரு பர்சனை வந்து நான் பார்க்க போனேன். பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் நான் பார்க்க போறேன் ஒரு அசைன்மெண்ட்டுக்காக. அப்ப அவர் வந்துட்டு காலையில 11 மணிக்கு என்ன வர சொன்னாரு. சரி ஓகே 11 மணிக்கு தானே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வீட்டுல இருந்து சீக்கிரமா கிளம்பிட்டேன். பார்த்தா உங்களுக்கு 10 o'clockல நாங்க போயிட்டேன், மயிலாப்பூருக்கு போயிட்டேன். முகப்பேர் ஈஸ்ட்ல இருந்து மயிலாப்பூருக்கு 10 மணிக்கு நான் போயிட்டேன். போனப்ப போற வழியிலே வந்து காரணீஸ்வரர் கோவில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது. அந்த கோவில்ல சாமி கும்பிட்டு போயிருக்கலாம். அன்னைக்கு திங்கட்கிழமை வர சாமி கும்பிட்டு போயிருக்கலாம். நான் என்ன நினைச்சேன்னா, ஐயோ 11 மணி சார் வர சொன்னாங்களே, மணி போய் 10 கடந்து போயிட்டு இருக்குது, நாம வந்து எப்ப போறது, அவரை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரெக்டா வந்து அவருடைய பிளேஸ்க்கு நான் போயிட்டேன். போய் பார்த்தா அவர் இல்லை. அவர் வந்து போன்ல சொல்றாரு, நான் வர 1 hour ஆகுமா, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்றாரு. எனக்கு அப்படி நீங்க நம்ப மாட்டீங்க, பெரிய மிராக்கல் ஆயிட்டு தூக்கி வாரி போட்டுருச்சு. அப்ப அந்த சிவபெருமான் என்ன சொல்றாரு பாத்தீங்களா, என்ன கும்பிடாம நீ போறியா, ஏன் என் சன்னதிக்கு ஒரு 10 நிமிஷம் உன்னால வந்துட்டு போக முடியாதா? நாங்க வந்துட்டு சிவகோத்திரம் தான், நாங்க கோவில்ல பூஜை பண்ணக்கூடிய ஆட்கள் தான், கருவறை வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஆட்கள் தான் எங்க சமூகம். அப்ப சிவனை தான் நாங்க முழுக்க முழுக்க கும்பிடுறோம், சைவம். அப்ப ஏன் சன்னதிக்கு வர்றது கூட உனக்கு நேரம் இல்லையான்ற அவர் என்ன மண்டையில கொட்டின மாதிரி ஒரு கேள்வி. எனக்கு ஒண்ணுமே ஓடலைங்க, பெரிய அதிசயம் ஆயிடுச்சு அது. இன்னொரு பக்கம் ஷாக்கா இருந்தது. என்ன பண்ண, குடுகுடுன்னு வந்தேன். வந்துட்டு அப்படி காரணீஸ்வரர் கோயில்ல போயிட்டு சாஷ்டாங்கமா அவர் காலில் விழுந்து, அப்பா தெரியாம போயிட்டா விட்டுருப்பா, மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலை ஃபுல்லா நல்லா சுத்தி வந்துட்டு ஷூட் பண்ணிட்டு ரொம்ப மன நிறைவா இருந்தது எனக்கு. திருநீரை வச்சுட்டு அதற்கு பிறகு அந்த பர்சனை போய் நான் பார்க்க போனேன். இது வந்து ஒரு சம்பவம் ஆச்சா. அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அதே மாதிரி, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு எப்போதுமே திங்கட்கிழமை வார வாரம் வந்து சிவன் பாடி சிவன் கோயிலுக்கு நான் போறது வழக்கம். நானும் என் பாப்பாவும் போவோம். இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா அவளுக்கு வந்துட்டு படிப்பு நிறைய ஆயிட்டதுனால 9th போக முடியலனால அதற்கு பிறகு என்ன பண்ண, இன்னைக்கு ஒரு அசைன்மெண்ட். ஸோ இன்னைக்கும் வந்துட்டு நம்ம வந்து மயிலாப்பூருக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. மயிலாப்பூருக்கு நான் போனேன். போயிட்டு இருக்கேன் நான் முகப்பெரிஸ்ல இருந்து நான் டூ வீலர் தான் நான் போயிட்டு இருக்கேங்க நான். அப்ப கரெக்டா அந்த ஜெமினி ஃபிளைஓவர்லாம் தாண்டி போயிட்டு இருக்கும் பொழுது அவருடைய பிளேஸ் போகணும் மயிலாப்பூர்ல. அப்ப நான் வந்து ஒரு பர்சன்ட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி காரணீஸ்வரர் கோவில் தான் போகணும் சார், நான் இதை ரூட்டை மறந்துட்டேன், எப்படி போகணும் அப்படின்னு கேட்ட உடனே அவர் வாங்க மேடம் என் பின்னாடியே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வயதான ஒரு பர்சன் தான் பின்னாடியே கூட்டு வந்து கரெக்டா கபாலீஸ்வரர் கோயில் வாசல் முன்னாடி நிறுத்திட்டாரு. என்ன நான் அப்படி பாக்குறேன், நானு இது காரணீஸ்வரர் கோயில் இல்லையே சார், இது நீங்க ரூட் மாதிரி என்ன கூட்டு வந்திருக்கீங்க. ஆமாமா இது கபாலீஸ்வரர் கோயில் தான், நீங்க அந்த கோயில் தானே கேட்டீங்கன்னாரு. எனக்கு அப்படி ஷாக் ஆயிட்டு, இல்ல சார் நான் கபாலீஸ்வரர் கோயில கேட்கல, காரணீஸ்வரர் கோயில் கேட்டேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே, சரி ஓகேமா நீங்க இப்படி போயிட்டு லெஃப்ட் எடுத்துட்டு ரைட்டு போங்க அந்த மாதிரி அட்ரஸ் சொன்னாரு. சரி ஓகே நம்ம லேட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் வந்துட்டு அப்படி நான் சுத்தி லெஃப்ட் ரைட்டு சுத்தி வரேன், மறுபடியும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலோட அந்த பக்கம் வாசல்.
நீங்க நினைச்சு பாருங்களேன், திங்க் பண்ணி பாருங்களேன், மயிலாப்பூர் போனாலே என் சன்னதிக்கு வராம நீ போவையா அப்படின்னு அவர் என்ன கேட்கிற மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. அதற்கு பிறகு அப்படியே போயிட்டு மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயில்ல நல்லா விழுந்து வணங்கிட்டு எல்லாத்தையும் தெய்வங்களையும் எல்லா தெய்வங்களையும் அங்க நல்லா பார்த்துட்டு திருநீர் விபூதி எல்லாம் வச்சுட்டு விபூதி குங்குமம் எல்லாம் வச்சுட்டு போன உடனே ஒரு கிளாஸ்ல மோர் கொடுத்தாங்க. திரும்பி வரும்போது நல்லா புளியோதரை கொடுத்தாங்க. ரொம்ப அமைதியா ரொம்ப பாசிட்டிவா அந்த கோவில் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் எனக்கு கொடுத்தது. எனக்கு நினைக்க நினைக்க உடம்பெல்லாம் புல்லு அரிச்சிருச்சு. என்னடா சிவபெருமான விட்டம் போல தெரியுது வாழ்க்கையில, நம்ம அன்னைக்கே பிடிச்சிடணும்ல அவரை, நாம எப்படி மிஸ் பண்ணோம்ல, நம்ம சிவகோத்திரம், நம்ம எப்படி சிவபெருமானை விட்டுட்டோம், விட்டுட்டு மற்ற தெய்வங்களெல்லாம் நம்ம கும்பிட்டு இருக்கிறோமே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவரு கரெக்டா உடம்பெல்லாம் புல்லு அரிச்சிருச்சு. அவர் அந்த மாதிரி பண்ணது கரெக்டா கபாலீஸ்வரர் கோயில போயிட்டு நல்ல தரிசனம் பார்த்துட்டு உள்ள வரைக்கும் போயிட்டு பார்த்துட்டு அப்படியே முருகப்பெருமானையும் பார்த்துட்டு கற்பகாம்பாள் அம்மாவையும் பார்த்துட்டு குங்குமம் விபூதி இதெல்லாம் வச்சுட்டு நல்ல மன நிறைவா வெளியில வந்துட்டு நான் சந்திக்கக்கூடிய பர்சன்ட்டு அசைன்மெண்ட்டை முடிச்சுட்டு அப்படி நான் வந்தேங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, தினமும் வந்து காலையில சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், மகிஷாசுர மர்த்தினி ஸ்லோகம், ஐகிரி நந்தினி அந்த பாட்டு, அதற்கு பிறகு வந்து நம சிவாய பாட்டு கம்பல்சரி வந்து நான் இதை கேட்பேன் நான். அப்ப எனக்கு வந்து திருவள்ளூர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருடங்களுக்கு முன்னாடினா ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ஜோதிடர், நான் ஜாதகம் பார்த்தப்ப அவர் என்ன சொன்னார்னா, உன் லைஃப் லாங் வந்துட்டுமா ஐகிரி நந்தினி பாட்டை நீ கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும், உன்னோட ஜாதகம் கண்டபடி இருக்குது, வாழ்க்கையே சரியில்லாம இருக்குது, அதுல வந்துட்டு நீ உயிர் பிழைக்கிறதே பெரிய விஷயம் அப்படிலாம் சொன்னாரு. அதனால வந்துட்டு எனக்கு அது ஐகிரி நந்தினின்றது பழகி போச்சு எனக்கு. அது அந்த சூலமங்கலம் சகோதரிகள் பாடிய சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், நம சிவாய, இந்த மாதிரி இப்பெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் நான் கேட்கிறேன். சிவனுடைய சிவதாண்டவம் தான் நான் கேட்கிறேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து எனக்கு அவர் நேரடியாக காட்சி மட்டும் தான் தரலங்க, மற்றபடி என்னை சுத்தி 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 அவர் தான் இருக்கிறார். சிவனும் முருகனும் தான் என்ன அப்படி இயக்குறாங்க. நான் அவங்க கிட்ட சரண்டர் ஆயிட்டேனாக்கா போதும், என் வாழ்க்கை தூக்கி நிறுத்திடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இப்பதான் வந்திருக்குது. அதனால உங்களை சுற்றியும் வந்து இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் நடக்குங்க. நீங்க வந்து அதை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு தெய்வம் உங்களை சுற்றி இருக்கும், அது யாருன்றதை கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டு நீங்க கரெக்டா அவர்கிட்ட சரண்டர் ஆயிடுங்க. அதற்கு முன்னாடி முன்னோர்கள், நான் எப்போதும் சொல்ற மாதிரி அம்மா அப்பா, நம்மளுடைய ஆச்சி தாத்தா, இவங்களெல்லாம் வந்து விட்டுடாதீங்க. ஸோ அவங்க நம்ம கூடவே இருக்காங்க. இந்த அனுபவம், இந்த மயிலாப்பூர், இந்த சிவன் கோவில், மயிலாப்பூர்னாலே சிவன் கோவில் தான், தடுக்கி விழுந்தா சிவன் கோவில், பழங்காலத்து கோவில் அது வந்து கிபி 17ஆம் நூற்றாண்டுல கட்டின ஒரு கோவில் அது வந்துட்டு. ஸோ பல்லவர்கள் காலத்துல கட்டின கபாலீஸ்வரர் கோவில் அது. பல நூற்று கணக்கான ஆண்டுகள் தாண்டி இன்னைக்கும் வந்துட்டு அந்த கோவில் பழமை மாறாம அப்படி ஜொலிச்சிட்டு இருக்குது. அதனால நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க விட்டுடாதீங்க வாழ்க்கையில. முயற்சி திருவினையாக்கும், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல்லா அமையும். ஸோ கடவுள்கிட்ட நான் வந்து பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவா நிச்சயமா எழுதுங்க.
உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும்னா கோவிந்தா கூட எழுதுங்க. அதனால நமக்கு பாரபட்சம் இல்லை. மறுபடியும் ஒரு உண்மை சம்பவத்துடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி நன்றி, வணக்கம்.